Hi, praise Lord. God is saying unto you, you shall receive in Jesus' name and you will be joyful. கர்த்தராகிய ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். யோவான் சுவிசேஷ புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தை தான் எழுதப்பட்டிருக்கு. நீங்கள் என் நாமத்தினாலே கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவா இருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வந்த பொழுது தங்களுடைய சீஷர்களை பார்த்து சொல்லுகிறார். ஆமென். தம்மை பின்பற்றி வந்ததான சீஷர்களையும் தம்மை பின்பற்றி வந்ததான ஜனங்களையும் பார்த்து இயேசு கிறிஸ்துவும், நீங்கள் என் நாமத்தினால நீங்க எதுவுமே கேட்கல, என் நாமத்தினால நீங்க பிதாவின் இடத்துல கேளுங்க, அப்பொழுது உங்களுடைய சந்தோஷம் நிறைவா இருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்றாரு. நம்முடைய வாழ்க்கையில இன்றைக்கு ஒரு சில ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுகிறதான விதம் இன்னதென்று நமக்கு தெரியாததுனால நாம ஓடுறோம், ஒடியாரோம், அலையிறோம், யாராருக்கிட்டயோ போய் ஹெல்ப் கேட்கிறோம். ஐ மீன், அவங்க எனக்கு இதை செஞ்சு தருவாங்களா, இவங்க எனக்கு இதை செஞ்சு தருவாங்களா, இவங்க கிட்ட இருந்து எனக்கு நன்மை வருமா, அவங்க கிட்ட இருந்து நமக்கு வந்து ஐ மீன் பாதுகாப்பு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நாம என்ன பண்றோம்? ஐ மீன் மனுஷர்களையும் சூழ்நிலைகளையும் ஐ மீன் பெரிய பெரிய ஆட்களையும் தேடி ஓடுகிறோமே தவிர ஆண்டவருடைய சமூகத்துல நாம உட்கார்ந்துக்கிறது இல்லை, ஆண்டவரோட நாமத்தினால நம்ம கேட்கறது இல்லை. ஆமென். நாம அநேக நேரத்துல புலம்புறோம், அழுகிறோம். ஆமென். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பெற்றுக்கொள்ளாத ஆசீர்வாதங்களை குறித்து, இல்ல உங்களுக்கு ஒரு டிகிரி வாங்கணும், ஐ மீன் அந்த டிகிரிக்காக பல வருஷம் நீங்க வந்து போராடிட்டு இருக்கிறீங்க, ஆனா அதை உங்களால படிச்சு கிளியர் பண்ண முடியல. இல்லைன்னா உங்க மேரேஜ் லைஃபுக்காக நீங்க ஜெபிச்சுட்டு இருக்கிறீங்க, ஆனா உங்க வாழ்க்கையில அது நடக்கவே மாட்டேங்குது, ரொம்ப வருஷம் தள்ளி போய்கிட்டே இருக்குது. அப்படி நீங்க உங்க வாழ்க்கையில சில டிலேஸ பார்க்கும்போது உங்களுக்குள்ள என்ன வந்துருது அப்படின்னா விரக்தி வந்து, ச்சே என்ன போய் நான் இவ்வளவு வருஷமா ஆண்டவர்கிட்ட கேட்டுட்டே இருக்கிறேன், ஏன் வந்து எனக்கு கிடைக்கவே மாட்டேங்குது, ஏன் வந்து நான் வந்து பெற்றுக்கொள்ளவே இல்லை, ஏன் வந்து அந்த ஆசீர்வாதம் என் வாழ்க்கையில ஐ மீன் வந்து அமைய மாட்டேங்குது, ஏன் வந்து என்னுடைய குழந்தை, என்னுடைய மகளுக்கு குழந்தை பிறக்கல, ஏன் வந்து இப்படிப்பட்ட ஐ மீன் ஜாப் எனக்கு கிடைக்கல, நான் எதிர்பார்க்கறதான நன்மையோ நான் எதிர்பார்க்கிறதான ஆசீர்வாதங்களோ எனக்கு கிடைக்கவே இல்லையே, நான் எவ்வளோ நாள் ஜெபிச்சுட்டு இருக்கேன், எவ்வளோ நாள் காத்திருக்கிறேன், எவ்வளோ நாள் கண்ணீர் வடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க புலம்பிட்டு இருக்கிறீங்களா? ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், என் நாமத்தினாலே நீங்கள் கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவா இருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள் சொல்றார். அப்போ ஆண்டவர் நாம ஜஸ்ட் பிளெஸ்ஸிங்கா இருக்கிறத மாத்திரம், ஒரு பிளெஸ்ஸிங்கை நம்ம பெற்றுக்கொள்கிறத மாத்திரம் அவர் விரும்பல, நம்முடைய சந்தோஷம் நிறைவா இருக்கும்படி நாம் பெற்றுக்கொள்ளணும்னு அவர் விரும்புகிறார். சோ பெற்றுக்கொள்ளுகிறது இங்க மேட்டர் கிடையாது, நம்முடைய சந்தோஷம் நிறைவா இருக்குமா இல்லையாங்கிறதா மேட்டர். அப்போ ஆண்டவர் என்ன பண்றாரு, நம்முடைய சந்தோஷம் நிறைவா இருக்கும்படி பெற்றுக்கொள்ளத்தக்கதான ஒரு சூழ்நிலைக்குள்ள நம்மளை கொண்டு வந்து அதுக்கப்புறம் அந்த பிளெஸ்ஸிங்கை நம்ம வாழ்க்கையில ரிலீஸ் பண்ணுகிறார். ஆமென். So all the blessings that God has given in your life, it is already given, it is already, I mean, accomplished, it is already finished. Or whatever the blessings, whatever the, I mean, answers you are waiting for, the prayers you have done, I mean, in Jesus' name, it is already done. But the thing is, I mean, you are God will bring into the situation, I mean, where your joy will be fulfilled. I mean, where you will be joyful to receive the answer, joyful to receive the, I mean, blessings from God. ஆண்டவரிடத்திலிருந்து வருகிற ஆசீர்வாதம் மூலமாக நீங்கள் சந்தோஷத்தின் நிறைவுக்குள்ள பெற்றுக்கொள்ளத்தக்கதாக அவர் உங்களை நடத்துவார். கர்த்தரை விசுவாசிங்க, பெற்றுக்கொள்வீங்க. ஆமென்.